16ஆம் தேதி வேற திருநாடா. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. அன்னைக்கு காலையிலே பூசை வச்சிருவாங்க. பூசை முடியறதுக்கு 11 மணி 11:30 ஆகிடும்.
ம்.
அங்கேருந்து வீட்டுக்கு போயிட்டு சாப்பாடு செஞ்சுருப்பாங்களான்னு கூட தெரியலை. போயிட்டு உடனே தேர் பார்க்கறதுக்கு தேர் பூசைக்கு வரணும். தேர் பூசைக்கு வந்துட்டு தேர் ஈத்துட்டு 6 மணிக்கு 6 மணி வரைக்கும் தேர் இழுக்கணும். நம்ம
இதுக்கிடையில சாப்பாடுன்னு ஒண்ணு இருக்கு. எப்படியா இருந்தாலும் அது சாப்பிட்டு தானே ஆகணும். அன்னைக்கு நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கான டைம் இல்லையே.
தேர் இழுக்கும் போது ஏதாவது கொடுக்குறாங்கல்ல,
அண்ணே, தேர் இருக்கிற டைம்ல எங்கண்ணே நம்ம சாப்பிட முடியும்?
தண்ணி தராங்கடா, மோர் தராங்க, பாதாம்பால் தராங்க.
ஆ. ஆண்ணே.
இது போதாதாடா?
இருந்தாலும் உணவுன்னு ஒண்ணு இருக்குல்லண்ணே.
ஆமாம்ல, இருந்தாலும் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி வராதுல்ல.
ஆனா நம்ம ஊர் பெரியவர்கள்லாம் ஒரு முடிவு எடுத்திருக்காங்கண்ணே.
என்ன முடிவு?
இந்த வருஷம் வெளியூர்லேருந்து வர எல்லா மக்களுக்குமே வயிறார உணவு போடுறதுக்கு அன்னதானம் ரெடி பண்ணியிருக்காங்கண்ணே.
அப்படியா?
ஆமாண்ணே.
ஏய், இது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியணும்டா. எல்லாருக்குமே வயிறு நிறைய சாப்பாடு இருக்குது. அப்போ சாமி சோறு போட போகுது.
அப்போ கண்டிப்பாக நம்ம பேசுறதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும், எல்லாரும் வருவாங்க. அப்போ
நீங்கள் வந்தாலே போதும், உங்களுக்கு சாப்பாடு ரெடியாக தான் இருக்கும்.
இறை மக்கள் அனைவரும் வாருங்கள்.
இறைமக்கள் அனைவரும் வாருங்கள். திருவிழா திருப்பலி முடிந்தவுடன் திருவிழா விருந்தினை அருந்திவிட்டு திருவிழா சகடை தேரினை வடமிழுப்போம்.
எழுத்துறீங்களே.
எடிட் பண்ணணும்டா. அதுலடா என்ட்ரு பாஸ் அதுல.